எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழில் மாட்டுக்கு வந்து அப்படியே வந்து வேலை வேலைன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. என்ன எழில் சாப்பிட்ற நேரம் பார்த்து ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்க, சாப்பிடும்போது ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறல்ல. அம்மா இப்போதாம்மா கொஞ்சம் எடுத்தேன். ஏம்மா சாப்பிடும்போது சாப்பிட்ற விஷயத்த மட்டும் தான் கவனித்து ஒவ்வொரு வாயும் வந்து நல்லா கடித்து சாப்பிட்டா தான் வந்து உடம்புல ஒட்டும்பா, அதை கவனமாக இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா எல்லாருக்கும் வந்து அம்மா இது மாதிரி இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த சாரதா அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, சுடர் தான் வந்து இந்துமதியோட தங்கச்சின்னு கண்டுபிடிச்சாங்களே, அவங்க தான் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஏதோ ஆசிரமத்துலேருந்து தான் ஃபோன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா ஆசிரமத்தில் தான் ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா சாரதா அம்மா வந்து ஃபோன் லைன் வந்து கிடைக்கல போல இருக்குது. வேற ஒருத்தவங்க தான் வந்து அதே ஆசிரமத்தில் சாரதா அம்மா இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கிறவங்க வந்து பேசுகிறாங்க. சாரதா அம்மா வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஏழில் அவங்க வந்து ரெண்டு மாதம் ஆச்சு, எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்து வேலை பார்க்குற ஒருத்தர் உடனே வந்து சரிம்மா எதுக்கு ஃபோன் பண்ணீங்க, என்ன தகவல் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து ஏதோ கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அதுக்கான லெட்ரு ஆதாரம் எதுவுமோ இருக்குது, அதை நாங்கள் இப்போ தான் பார்த்தோம், அதை தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் இங்கே வந்துடுறீங்களா? கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு, அம்மா ஒரு முக்கியமான விஷயமா நான் போய் ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், நிச்சயம் நல்ல நியூஸாக தான் இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லுப்பாங்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு சொல்கிறேன், அவங்களே என்கிட்ட எதுவும் சொல்லலை, ஏதோ ஒரு முக்கியமான ஆதாரம் கிடச்சிருக்குங்கிறாங்க, அதை வச்சு தான் எனக்கே என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கொடுக்குன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழிலு அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து அந்த ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்றாங்க. ஃபோனை வேறு வச்சுட்டு வந்தியாடா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, யாருக்கு ஃபோன் அடித்த? நான் ஃபோன் அடித்தேன் தம்பி, ஆனால் அவங்க எடுக்கவே இல்லை. நீங்களாம் யார், என்ன எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கோம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, எனக்கு இன்னமும் வந்து எந்த விதமான தகவலும் தெரியாது, நீங்கள் இப்போதைக்கு இங்கே இருக்கணும் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால அப்படியே வந்து நீங்கள் பேசாமல் இங்கே இருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது, ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே தப்பிக்கணும், இல்லை நீங்கள் இருக்கிறத வந்து யார்ட்டையாவது வந்து தகவல் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனையாயிடும், பார்த்துக்கங்கன்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. எழில் வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து இதான் சாரதா அம்மாவோட முக்கியமான ஃபைல், இந்த ஃபைலில் தான் எல்லாமே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இந்துமதியோட சர்டிஃபிகேட்டு, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மொய் கவர் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு லெட்டர் வந்து இருக்குது. அதை வந்து எடுத்து அப்படியே வந்து வாட்சி பார்க்குறாங்க. நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா இந்துமதியோட தங்கச்சி யாருங்கிற விஷயம் எல்லாம், அதை உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் நினச்சேன். இதனால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, அதனால் தெரிஞ்சுக்கணுங்கிறனால தான் நான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த ஃபோட்டோ வந்து இருக்குப்பா, நீ பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லி சாரதாம்மா வந்து கைப்பட அவங்களே வந்து எழுதுன மாதிரி அங்கே ஒரு சும்மா ஒரு லெட்டரை வந்து மனோகரி தான் செட் பண்ணியிருக்காங்க. அந்த லெட்டரை எழுந்து அப்படியே வந்து வாசிச்சு பார்க்குறாங்க. வாசிச்சு பார்த்தோன்னே வந்து ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதே அந்த மொய் கவருக்குள்ளே வந்து ஃபோட்டோ வந்து இருக்கு போல இருக்குது. அதை வந்து பார்க்குறாங்க நம்ம எழில். இன்னும் யார் என்ன ஏதுன்னு நம்மக்கிட்ட வந்து காட்டவே இல்லை. ஒரு பக்கம் ராமியா வந்து கூப்பிட்றாங்க, இந்துமதி ஃபோட்டோ வந்து துடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, காலையில் வந்து கனகவல்லி அம்மா வந்து ரெண்டு மூணு கடைக்கு வந்து உடனே உடனே போக சொன்னாங்க, அதனால் போயிட்டு இருந்தம்மா, துடைக்கல, மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, மன்னிப்புலாம் கேட்க வேணாம் ராமியா, நான் வேணா துடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி ராமியா கேட்கும்போது, நான் துடைச்சிட்றேன், நீங்கள் வந்து இந்துமதி ஃபோட்டோவுக்கு வந்து மாலை வந்து வாங்கணும், அவங்க ஃபோட்டோவுக்கு மாலை இல்லாமல் இருந்தாலே சங்கடமாக இருக்குது, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா மாலை வாங்கிட்டு வரதுக்காக குடுக்குன்னு போகிறாங்க. இந்துமதி ஃபோட்டோ வந்து தொடச்சிட்டு அப்படியே கீழே இறங்கி வரப்போ நம்ம அபியை தவிர பாக்கி இருக்கிற மூணு பசங்களும் வராங்க. அஞ்சலி, கவின், காவியா மூணு பேரும் வந்தோடனே, நீ எங்களுக்கு நல்லது தான் சுடர் பண்ணிக்கிட்டு இருக்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மூணு குழந்தைங்களும் வந்து சுடரை அம்மா வாங்குற மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க அந்த இடத்துல. நீ எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் வேணால் உங்கள்கிட்ட கோவமாக வந்து பேசியிருக்கலாம்னு சொல்லி கவினும் காவியாவும் வந்து பேசுகிறாங்க. மன்னிச்சிருப்பா, ஆனால் நீ ஒவ்வொரு கட்டத்துலேயும் எங்களை யார்கிட்டையும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, நீ வந்து எங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்க. மனோகரி மட்டும் உன் இடத்துல வந்திருந்தாங்கன்னா இங்கே என்ன மாதிரி பிரச்சனை நடந்திருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவங்க ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பொய்யெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோகரியோட சதி திட்டம்லாம் தெரிஞ்சு நம்ம பசங்கள்லாம் அப்போன்னு பார்த்து, சரிப்பா விடுங்க, நீங்கள் என்ன மனசார வந்து ஏற்றுக்கிட்டதுக்கே ரொம்ப சந்தோஷம், எனக்கு தெரிஞ்சு நீ எங்கள் அம்மாவோட தங்கச்சியாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அஞ்சலி, கவின், காவியா மூணு பேர் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எங்கள் அம்மாவோட தங்கச்சி இருந்தால் எங்களை எப்படி நல்ல விதமாக பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி தான் நீயும் பார்த்துக்கிட்டு இருக்க, இதை விட்டால் எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம குட்டீஸ் எல்லாம். அப்பன்னு பார்த்து அபி வந்து வந்துடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, யாரை யார் கூட வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு அம்மாவாக யாருமே வர முடியாது, இந்துமதி அம்மா மட்டும்தான் நமக்கு அம்மா. இன்னொன்று சுடரை வந்து அம்மாவோட தங்கச்சின்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, எல்லாரும் வந்து வாங்க அவ்வளோதான் சொல்லணுன்னே அபி மட்டும் கோச்சிக்கிட்டு ரூமுக்கு வேக வேகமாக போகிறாங்க. பின்னாடியே வந்து மூணு பசங்களும் வந்து ஏறினனால அப்படியே அபி மாட்டுக்கு போயிட்டாங்க. திருப்பி வந்து ஏறின பசங்களாம் திருப்பி கீழே இறங்கி வராங்க. கவின், காவியா, அஞ்சலி எல்லாம். அபி மாட்டுக்கு கோவத்தில் சொல்கிறா, அபி சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ தான் எங்களுக்கு அம்மா, நீ தான் எங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சி, ஏன்னா அந்தளவு தான் நீ எங்களை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, இதை யாராலையும் வந்து மாற்றவும் முடியாது மறுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம குட்டீஸ்லாம். நீங்கள் இந்த அளவுக்கு மனசு மாறினதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் அதுக்குன்னு அபி சொல் பேச்சை கொஞ்சமாவது கேளுங்க, உங்களுக்கு அபி தானே முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது, அபி எங்களுக்கு முக்கியம்தான் இல்லைன்னு சொல்லலை, அதை விட எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அபிக்கு தெரிய கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளோதான் சொன்னோன்னே, சரி நாங்கள் இப்போ போகிறோம் சுடரமா, இல்லாட்டி வந்து அவள் திருப்பி வந்து கீழே இறங்கி வந்துடுவா, வாங்க போகலான்னு சொல்லி கவின், காவியா, அஞ்சலி மூணு பேரும் வந்து குடுக்குடுன்னு மாடிக்கு வந்து ஏறுறாங்க. இவங்க மூணு பேரும் வந்து இவ்வளோ வந்து மாற்றம் வந்து வந்திருக்கே, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கீழே வந்து வேக வேகமாக வராங்க நம்ம கனவு வெளிப்பாட்டி. ஏன்னா எழில் வந்து ஃபோன் அடித்தாங்க, இது மாதிரி வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டோமா, கூடிய சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து பசங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறாங்க. நம்ம கனகவல்லி பாட்டி பக்கத்தில் வந்து சுடரும் இருக்காங்க.
மனோகரி, ராமையா, செல்வி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எழில் வந்து சித்தி யாருங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சித்தியா, அதாவது சு இந்துமதியோட தங்கச்சினா உங்களுக்கு சித்தி தானே? ஆமாம் இல்லை, எங்களுக்கு அவங்க சித்தி தானே. சூப்பர், அவங்கள பார்க்கணுன்னு எங்களுக்கு ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எழில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட ஃபோட்டோ வந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கா. அப்படியா, அப்பா எப்போ வருவார், எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப அந்த நிலப்படிக்கு நேராக வந்து நிற்கிறாங்க நம்ம சுடரு. அப்படியே வந்து எழில் மாட்டுக்கு வராங்க. ஆமாம்மா, நான் அவங்கள பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, ஃபோட்டோவில் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து யாருப்பா வந்து எங்கள் சித்திங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து கேட்குறாங்க.
நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க, சுடர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது அம்மாவோட தங்கச்சி சுடரா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் சுடர்னு சொல்லலை, அம்மாவோட தங்கச்சியை நீங்கள் பார்க்கணுன்னா சுடர் கொஞ்சம் நவுருமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சுடர் மாட்டுக்கும் கொஞ்சம் ரைட் சைடில் வந்து நவுந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. அது வழியாக வந்து மனோகரி யாரோ ஒருத்தவங்க வந்து வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அவங்க பேர் ஸ்வேதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உன் பேர் ஸ்வேதாவா மாமா? ஆமாம், சின்ன வயசில் வந்து அப்பா ஏகப்பட்ட கடன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கே வந்து எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ அப்பாவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து உடனே சரிம்மா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் உனக்குன்னு நாங்கள் இருக்கோம், எங்கள் அக்காவும் இப்போ இல்லைங்கிற விஷயத்த வந்து கேட்டேன், அப்போனா எனக்குன்னு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உனக்காக நாங்கள் இருக்கோம்மா, எப்படிம்மா வந்து நாங்கள் இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது கூட்டிகிட்டு போயிட்டு சுடரோட ரூமில் வந்து தங்க வைப்பா, முன்னாடி சுடர் வந்து தங்கியிருந்தாள் அப்படின்னு சொல்லும்போது மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம எழிலே இதுதான் வந்து மனோகரி ரூமு, ஆப்போசிட்டில் இருக்கிறது நானும் சுடரும் வந்து தங்கியிருக்கோம், நீ இந்த ரூமை வந்து தங்கிக்க, எதுவாக இருந்தாலும் கேளுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மனோகரியும் வந்து ஸ்வேதாவும் வந்து நேருக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு சிரிச்சுக்கிறாங்க. ஸ்வேதாவை வந்து வர சொன்னதே மனோகரிங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஸ்வேதாங்கிறவங்க வந்து பேசி முடிச்சோன்னே வந்து மனோகரி மாட்டுக்கும் போகிறாங்க. நான் உனக்கு நிறைய பணம் தரேன், எனக்கு மட்டும் அந்த சொத்தெல்லாம் கிடச்சிச்சுனாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஸ்வேதா வந்து யார்ட்டையும் வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. இந்த ஆஃபர் மட்டும் எனக்கு நல்லபடியாக எனக்கு ஃபேவராக வந்து முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரும், அதுக்கப்புறம் நம்ம வந்து மீட் பண்ணுவோங்கிற மாதிரி யார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் வந்து வராங்க, சித்திங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இருப்பினும் வந்து ஸ்வேதாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை பசங்கள்லாம் வந்து சித்தின்னு கூப்பிட்றது.